எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து you tube channel ஆரம்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் ஆரம்பிக்கவும் போகிறாங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, ஏற்கனவே ஆரம்பித்து நிறைய பேருக்கு வந்து இன்னும் சேலரியே வாங்கியிருக்க மாட்டாங்க, சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிருக்காது. எப்படிலாம் வீடியோ நம்ம வீடியோ எடுத்தோம்னா எப்படி மானிட்டேஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அனுபவம் சொல்கிறேன். நம்ம வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் அழுத்திக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நான் வந்து எப்போ தெரியுமாங்க சேனல் ஆரம்பித்தேன்? நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சேனல் ஆரம்பித்தேங்க. என்னுடைய சேனல் வந்து எப்போ தெரியுமா மானிட்டேஷன் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மானிட்டேஷன் ஆயிடுச்சு. லா ஸ்டார்டிங்கில் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் மானிட்டேஷன் கிடச்சிச்சு. நானும் நினச்சேன் மானிட்டேஷன் கிடச்சவொடனே நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து விட்டுருப்போம்ல, அப்லோட் பண்ணி நிறைய வீடியோ, அந்த வீடியோக்கெல்லாம் சேலரி வரும், காசு வரும்னு நினச்சிருந்தோம். ஆனால் அது கிடையாதுங்க. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் வந்த பிறகு தான் நம்மளுக்கு வந்து க்ரீன் டாலர் ஆட் ஆகும். நம்மளோட ஒரு சேனலுக்கும் நம்மளோட ஒரு ஒரு வீடியோவுக்கும் க்ரீன் டாலர் வரும். பச்சை கலர் டாலர் வந்தால் மட்டும்தாங்க நம்மளுக்கு சேலரி கொஞ்சம் கொஞ்சமாச்சும் ஆட் ஆட் ஆகும். இப்போல்லாம் வந்து எல்லோ டாலர் கூட காசு வருதுன்னு சொல்கிறாங்க. அது டீட்டெயிலாக நம்மளுக்கு இன்னும் தெரியல. மேக்ஸிமம் நான் எல்லோ கலர் வந்தால் டாலர் வந்து அந்த வீடியோவே க டிலீட் பண்ணிவிடுவேன். ஏன்னா ஒரு பாட்டு வந்து இளையராஜா பாட்டு வந்து ஒரு டைம் அப்லோட் பண்ணியிருந்தேன், ரொம்ப நாளுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ அந்த பாட்டுக்கு வந்து க்ரீன் டாலர் எல்லோ டாலர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் க்ரீன் தான் இருந்தது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. இப்போது இளையராஜா பாட்டுலாம் ரொம்ப யூஸ் பண்ண சொல்லிட்டு கே கேஸ்லாம் போட்டாங்க பார்த்தியா அந்த டைமில். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வீடியோவுக்கு அப்படி தான் இருந்தது சாங்ஸு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், அதெல்லாம் நான் டிலீட் பண்ணிட்டேன். இப்போ வந்து டிலீட் பண்ணாதீங்க, காசு வரும் சொல்கிறாங்க. அதனால் டீட்டெயிலாக நமக்கு தெரியாது, எனக்கு வந்தாலும் கொஞ்சம் பயம், அதனால் டிலீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மானிட்டேஷன் சொல்கிற பாருங்க, இருபத்தி நாலுலேருந்து அதுக்கப்புறம் வந்து அந்த அதுக்கு முன்னாடி விட்ட சேனல்லாம் ஒரு ரூபா கூட காசு வராதுங்க. எப்போ நம்ம நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறோமோ, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா வீடியோ மூலமாக ஷார்ட்ஸ் வந்து டென் மில்லியன் பேர் பார்க்கணும். டென் மில்லியன்ன்றது ஒரு கோடி பேர், ஒரு கோடி பார்வையாளர் வந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே நம்ம நம்மளுடைய அந்த அந்த தொண்ணூறு அந்த ஒரு கோடி பேர் பார்த்துடணும் தொண்ணூறு நாளைக்குள்ளே. அவ்வளோ பேர் நம்ம வந்து வியூவர்ஸ் பார்க்கலன்னா தொண்ணூறு நாளைக்குள்ளே அந்த வியூவர்ஸ் கொஞ்சினே வந்துடும். அதனால் வந்து தொண்ணூறு நாளில் வந்து கம்ப்ளீட் பண்ண ஒரு ஒரு சேனலுக்கு வந்து சட்டுன்னு மானிட்டேஷன் கிடச்சிது, வியூவர்ஸ் நிறைய வராங்க. இப்போ வந்து ஏஐ மூலமாக நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. அதனால் வந்து ஒரு மாதத்துலேயே மானிட்டேஷன் கிடச்சிது தான், ஒரு நாளே கிடச்சிதுன்றாங்க. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க என்னோடய சேனல் மானிட்டேஷன் வாங்கினேன். இப்போ நான் ஏஐ வீடியோலாம் அப்லோட் பண்ணலை. ஏன்னா நம்மளோட ஓன் வீடியோவாக இருக்கணும், ஓன் வாய்ஸ் தான் வீடியோ போடணும்னு சொல்லிட்டு நான் மேக்ஸிமம் வந்து ஓன் வாய்ஸ், கோலம் வீடியோ, சமையல் வீடியோ, டீச்சிங் வீடியோ, எங் எங்களை சுற்றி இந்தமாரி தான் மாடு பால் கறக்குறது, இதுமாதிரி தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். சின்ன சின்ன காமெடி அவ்வளோதான். நான் வந்து ஏஐ வீடியோலாம் அப்லோட் பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலில் இருபத்தி நாலில் மானிட்டேஷன் ஆச்சா, இருபத்தி அஞ்சில் தாங்க சேலரி வாங்கினேன். ஏப்ரல் மாதம் தான் வாங்கினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில் தான் எங்களுக்கு எங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆச்சு. நான் எவ்வளோ கஷ்டம் அந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு ஒரு நாளைக்கு எனக்கு அஞ்சு ரூபா மூணு ரூபா அப்படி தாங்க வரும் ச ஒரு நாளைக்கு சம்பளன்றது. அதுக்கப்புறம் எப்படி அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ எப்படி நீங்கள் சேலரி வாங்கினீங்கன்னு. மேக்ஸிமம் எனக்கு சேலரி வந்தது என்னுடைய வீடியோ வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்து சேலரி வரவே இல்லைங்க. உண்மையான எனக்கு எப்படி சேலரி வந்துச்சுன்னா, அஃபிலியேட்னு ஒன்று வைக்கிறல்லாங்க, ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறோமே ஷாப்பிங், அது மூலமாக தாங்க எனக்கு வந்து ஒரு வாட்டியாவது சம்பளம் வாங்கினேன். அந்த ஆப்ஷன் வரலன்னா எனக்கு வந்து சேலரி வந்திருக்காது. இப்போயும் செகண்ட் சேலரி நான் வாங்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். செகண்ட் சேலரி வந்து நூறு நூற்றி ஏழு டாலர் ரீச் பண்ணிட்டேன். அது இன்னும் என்னன்னு தெரியல, எங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆகலை. அது என்ன மிஸ்டேக்னு தெரியல. அது மறுபடியும் போய் பேங்க்கில் தான் பார்த்துட்டு வரணும். செகண்ட் சேலரி வரும்போது ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. ஒரு ஒன் இயர் ஆனால் பத்து மாதம் ஆயிடுச்சுங்க செகண்ட் சேலரி வரத்துக்கு. அதுவும் அந்த சேலரியும் இந்த அஃபிலேட்டு இந்த ப்ராடக்ட்டு விற்று பிறகு அந்த பொருளுங்களாம் விற்கிறதுனால தாங்க எனக்கு செகண்ட் சேலரி வந்தது. பொங்கலுக்கு வந்து நிறைய பேர் வந்து ட்ரெஸ் எல்லாம் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணாங்க. ஃப்ளிப்கார்ட்டில் மைத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அந்த மாதிரி கம்பெனி இருக்குதுல்ல, அந்த லிங்க்கு தான் நாங்கள் வச்சுருந்தோம். எங்கள் வீடியோ மூலமாக எங்கள் லிங்க்கு தொட்டு கோலம் வச்சு நிறைய பேர் வாங்கினாங்க. கோலம், பெண்ணு குக்கரு, ட்ரெஸ்ஸு, கவரிங் செயின், அதுமாரி நிறைய பேர் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கியிருக்காங்க. அது மூலமாக எங்களுக்கு வந்து கமிஷன் கொடுப்பாங்க. யூடியூப்லேருந்து கமிஷன் வரும். நம்ம சேல்ஸ் பண்ண தேவையில்லைங்க. சேல்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து அங்கே லிங்க் வச்சா போதும். அது மூலமாக நம்மளுக்கு வந்து அவங்க அவங்களுக்கு லாபத்தை போய் நம்மளுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் கமிஷன் சொல்லிட்டு ரெண்டு பர்சன்டேஜ், ஒரு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ், பதினோரு பர்சன்டேஜ் கூட கமிஷன் தராங்க. அதுக்கேற்ற மாரி நம்மளுக்கு கமிஷன் வரும். அது மூலமாக தாங்க செகண்ட் சேலரி வந்தது. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்களும் அது வந்து எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விளக்கம் சொல்கிறேன். எனக்கு வந்து அந்த ஷாப்பிங்கை எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லட்டுமா? சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிருக்கணுங்க. ஃபஸ்ட்டு மானிட்டேஷன் ஆகிடுச்சா பாருங்கள். நீங்கள் வந்து வீடியோ மூலமாக ச வீடியோ லைவ் கூட போட்டு நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ்ன்றது ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணணும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் நீங்கள் லைவ் போடுங்க, சமையல் வீடியோ போடுங்க. அது எப்படி இப்போ வீடியோ கணக்கு வரும். லைவ் போட்டாலும் லைவும் வீடியோ ஒன்றுங்க. அதனால் வந்து நீங்கள் வாட்ச் ஹவர்ஸு வாட்ச் ஹவர்ஸ் பிடிங்கன்னா லைவ் சமையல் வீடியோ, டீச்சிங், காமெடி என்ன போடுங்க, ஆனால் வீடியோவாக போடுங்க. ஷார்ட்ஸுக்கு நீங்கள் டென் மில்லியன் பேர் வர வைக்கணும்னா தொண்ணூறு நாளைக்குள்ளே ஷார்ட்ஸு, சாங்ஸு சி என்ன வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். நான் ஒன்று அப்லோட் பண்ணால் கரெக்டான முறையில் அப்லோட் பண்ணுங்கள். சாங்ஸு, சமையல், காமெடி, அதுமாதிரி உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு எது நல்லா வரும், இல்லை கைவினை பொருளாக போடுவாங்க பார்த்தீங்கன்னா டிச்சிங்கு, அதுக்கு தேவை டிப்ஸ் எல்லாம் கொடுத்து கூட ஷார்ட்ஸு வீடியோ போடுங்க. டென் மில்லியன் பேர் வா வந்தாங்கன்னா உங்களுக்கு மானிட்டேஷன் கிடச்சிச்சின்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸு பத்தாயிரம் பேர் இருக்கணுங்க. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் நம்மளுக்கு வந்து ஷாப்பிங் ஓப்பன் ஆகுது நம்மளுடைய யூடியூப்பில்.
ஒயிட் ஸ்டூடியோவில் ஆப் அது ஓப்பன் ஆகிடுங்க. நம்ம வந்து நம்ம வந்து பேர் வச்சு அப்லோட் பண்ணுறோம்ல வீடியோவோ இல்லை வீடியோவோ ஷார்ட்ஸோ பேர் வச்சு அப்லோட் பண்ண சொல்ல என் எங்களோட வீடியோலாம் உங்கள் டைலர் மிஷினு, சிஸ்ஸரு, அடுப்பு, குக்கர்லாம் வந்து என்னோடய வீடியோ ஓன் வாய்ஸில் வீடியோவில் வந்து நான் மேலே லிங்க் வைப்பேன் பாருங்கள். அந்த ப்ராடக்ட் ட்ரெஸ்ஸு சேரீலாம் அந்த லிங்க்கு தொட்டு வாங்குனீங்கன்னா அது மூலமாக எனக்கு கமிஷன் வரும். நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தாங்க உங்களுக்கும் நீங்களும் வைக்கணும். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படின்னா கஷ்டப்பட்டு வர வச்சிருங்க. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும்னா உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். நிறைய காமெடி பண்ணுங்க, காமெடி வீடியோ நிறைய போடுங்க, சமையல் வீடியோ போடுங்க. சமையல் வீடியோ பிடிச்சவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, காமெடி பண்ணுவாங்களா. அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் புதுசாக கண்டுபிடிக்கிறீங்கன்னா இப்போ வந்து ஊதுபத்தி சொல்கிறதுக்கு வந்து நிறைய நிறைய பேர் இப்போது ஹிந்தி ஹிந்தி சேனல் நிறைய பேர் வச்சுருப்பாங்க பாருங்க. ஊதுபத்தி சொல்கிறதுக்கு வந்து கொட்டாங்குச்சியில் கம்மு போட்டு வே வாட்டரை மே மேலுப்படி வச்சு ஹோல்ஸ் போட்டு ஊதுபத்தி ஏற்றுறது, சின்ன சின்ன டிப்ஸு நிறைய வாட்டர் பாட்டிலேருந்து கோலம் போடுறது, புதுசாக கண்டுபிடிக்கிற மாரி எதாவது ஒன்று ப கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அதே மாதிரி நீங்கள் கூட அவங்க சேனலை பார்த்து அது அதே மாதிரி நீங்கள் கூட பண்ணலாம். ஆனால் அவங்களுதே டவுன்லோட் பண்ணி போடாதீங்க, தப்புங்க. இப்போ நிறைய பேர் பார்க்குறேன், கஷ்டப்பட்டு ஒரு சேனல் வந்து வீடியோ போட்டிருப்பாங்க, அவங்க சேனலில் அப்படியே எடுத்துன்னு வந்து டவுன்லோட் பண்ணி வீடியோ போடுறாங்க. அது ரொம்ப தப்புங்க. அதுமாதிரி நீங்கள் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் அதை பார்த்து கூட நம்ம அதேமாதிரி செய்யலாம், அது அது வந்து தப்பு கிடையாது. இப்போ எப்படின்னா இப்போ வந்து ஒருத்தர் கறி குழம்பு வைப்பது எப்படின்னு ஒரு வீடியோ போடுறாங்க, நம்ம கறி குழம்பு வைப்பது எப்படி பார்த்துட்டோம், பார்த்துட்டு நம்ம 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 சொந்தமாக செஞ்சு வீடியோ அப்லோட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஆனால் அவங்களுதே டவுன்லோட் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணக்கூடாதுங்க, அது ரொம்ப தப்புங்க. ஒரு சிலர் தான் போட்டுனுக்குறாங்க, அது காப்பிரைட் வருமா என்னன்னு தெரியல. நான் மேக்ஸிமம் அது மாதிரிலாம் போட மாட்டேன், பார்ப்பேன், சின்ன சின்ன காமெடி கூட பார்ப்பேன். அதுமாரி நம்ம கொஞ்சம் நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி பேசி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். அடுத்தது நாளைக்கு வந்து அந்த அஃபிலியேட் நீங்கள் வச்சு பாருங்கள். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தால் ஒரு சிஸ்டர் வந்து you tube channel வச்சுருந்தாங்க. நான் ஒரு சந்தைக்கு போயிருந்தோமே அங்கே அவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஷாப்பிங் வந்து ஓப்பன் ஆகலைன்னு சொன்னாங்க. அது என்னன்னு தெரியல. உடனே நம்ம அட்ரஸ்ஸு அந்த ப்ரூஃப்லாம் கேட்பாங்க மானிட்டேஷன் பண்ண சொல்ல. கொஞ்சம் எதனா மிஸ்டேக் இருந்தால் கூட அது சரியாக இது ஆகாது. அதனால் கரெக்டாக மானிட்டேஷன்லாம் பண்ணிவிடுங்க. மானிட்டேஷன் எனக்கு பண்ண தெரியுமா நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு பண்ண தெரியாதுங்க. எங்கள் பையன் தாங்க பண்ணி கொடுத்தாரு. யூடியூப்பில் பார்த்து தான் எல்லாமே பண்ணோம். யூடியூப்பில் தான் நிறைய நம்மளுக்கு தேவையான எல்லாமே கொட்டி கிடக்குன்னு பாரு, எல்லாமே அதிலே இருக்குதுங்க. நம்ம வந்து நம்மளுக்கு எது தேவையோ நல்ல விஷயத்தை மட்டும் பார்த்து எடுத்துக்கணுங்க, கெட்டதை பார்க்கக்கூடாது. நல்ல விஷயம் மட்டும் பார்த்து நம்ம புரிஞ்சுக்கணும். மானிட்டேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணோம். ஃபஸ்ட்டு சூப்பர் thanks வாங்கினோம். சூப்பர் தேங்க்ஸ்ன்றது மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸு, மூவாயிரம் மணி நேரம் பார்த்தா வாட்ச் ஹவர்ஸு சூப்பர் thanks வரும். ஷார்ட்ஸில் வந்து த்ரீ மில்லியன் பேர், முப்பது லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா சூப்பர் thanks. Super தேங்க்ஸ்ன்றது நாற்பது ரூபாயிலேருந்து அவங்க இஷ்டப்பட்டு ஏன்னா காசு அனுப்புவாங்க. அதுமாரியே எங்களுக்குலாம் அவ்வளோ யாரும் காசு அனுப்பிச்சதில்லை. ஒரே டைம் தான் ஒரு சிஸ்டர் வந்து அவங்க பேர் ரேவதியா என்னன்னு தெரியல, பேர் மறந்துட்டேன். அவங்க வந்து ரஞ்சிதா என்னவோ பேர், அவங்க சிஸ்டர் இப்போ ஞாபகம் இல்லை, ஒரு வாட்டி பார்த்து சொல்கிறேன். அவங்க வந்து சூப்பர் தேங்க்ஸில் நாற்பது ரூபா அனுப்பிச்சிருந்தாங்க. அவங்க thanks சொல்லி ஒரு வீடியோ எடுத்தோம். ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து நாங்கள் வெளியே போய் எங்கள் கொட்டாவன் எடுத்தோம், க்ளீனன்ஸ் வரல, அதனால் அப்லோட் பண்ணாத போயிட்டேன். சாரி சிஸ்டர், நீங்கள் நாற்பது ரூபா அனுப்பிச்சிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் நேம் கூட நான் இப்போ மறந்துட்டேன், ஏன்னா அவங்க அனுப்பிச்சி இது ஒன்றரை ரெண்டு மாதம் ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி தாங்க நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு தாங்க ஒரு மாதம் சம்பளம் வாங்கினோம். இது வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க யூடியூப்பில் வந்து நிறைய பக்கம் பணம் கொட்டுவோம்னு நினைக்கிறாங்க. பணம்லாம் கொட்டாதுங்க. நம் நம்மளுடைய ஹார்ட் ஒர்க் எவ்வளோ போடுறோமோ, எஃபெக்ட் போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுக்கு சேலரி வரும் சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம நாங்கள் வந்து எஃபெக்ட் வந்து கம்மியாக தானே போடுறோம். இப்போ வந்து எஃபெக்ட் எப்படின்னா அவங்க வந்து வெளியெல்லாம் போயிட்டு நாலஞ்சு பேர் கேமராமேன் எல்லாம் பிடிச்சி வீடியோ எடுத்து க்ளீனஸாக வச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க நல்லா நிறைய பேர் அவங்க பார்ப்பாங்க. அது வந்து நான் வந்து சந்தோஷம் தான் படுறேன். அவங்க பொறாமெல்லாம் பிடிக்கல. நாங்கள் வந்து சின்ன ஃபோனில் கேம் சின்ன கேமராமேன்லாம் யாரும் கிடையாது. நாங்களே கொஞ்சம் சொல்கிற மாதிரி தத்தக்கா புத்தக்கான்னு ஏதோ ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச மாரி வீடியோ எடுத்து வீட்டுக்குள்ளவே எப்போனா கோயிலுக்கு போனால் சின்ன சின்ன வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதுக்கேற்ற மாரி எங்களுக்கு ஊதியம் கிடைக்கும். எங்களுக்குன்னு ஒரு காலம் வரும். நான் நம்பிக்கையாக கூட சொல்லுவேங்க, நம்மளுக்குன்னு ஒரு காலம் வருங்க. பொறுமை கடலில பெரியது பொறுமை சொல்லுவாங்க. பொறுமையாக காத்துன்னு இருங்க. ஒரு பலன் வந்து நம்ம அது பாடுபடாத அது கச்சிச்சின்னு வச்சுக்க நம்ம கையில் ஒரு பொருள் அதனுடைய அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க எங்கள் யூடியூபோட அருமை. நாங்கள் கஷ்டப்பட்டு நாலா நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வர வச்சுக்கிறோம். ஒருத்தர் ஒருத்தர் வந்து இப்போ ஏஐ மூலமாக டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வாங்கிடுறாங்க. ஆனால் அவங்க ஏஐ வீடியோ அது ஏஐ வீடியோ போட்டால் மட்டும் தான் அவங்க வீடியோ அவங்க சேனல் ஓடும், இல்லை பார்க்க மாட்டாங்க. இப்போ நம்மளோட சேனல் வந்து நம்ம சமையல் வீடியோ போட்டாலும் நம்ம நம்மளோட வியூவர்ஸ் பார்ப்பாங்க, எங்களை பிடிச்சிங்க பார்ப்பாங்க, டீச்சிங் வீடியோ பார்ப்பாங்க, காமெடியும் பார்ப்பாங்க, கோலம் போட்டாலும் பார்ப்பாங்க. இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்னை பிடிச்சி எங்களுடைய எங்களுடைய எங்க நாங்கள் போடுற கோலம் பிடிச்சிருக்கலாம், நாங்கள் பேசுகிற விதம் பிடிச்சிருக்கலாம், எங்களை பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால அவங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எப்பயுமே நம்ம வீடியோவை பார்ப்பாங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாள் தெரியுங்க வீடியோ வந்து சரியாக ரொம்ப ரொம்ப பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஷார்ட்ஸ் நல்லா அப்லோட் ஆகும், நல்லா பார்க்குறாங்க. வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது எல்லாருக்குமே. என்னன்னா ஒரு நாளைக்கு ஓடுன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நாளைக்கு புதுசாக வேறு ஒரு டாப்பிக்கில் பேசுகிறேங்க. எல்லாருக்கும் ஆல் the best. பாய்ங்க.